பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏற்கனவே சூரத்து தஹர் போயிட்டுருக்குது. தஹரில் எனக்கு தெரிஞ்சு 2 வசனங்களை நாம் பார்த்து விட்டோம். தஹருக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டால் இன்சான் என்று சொல்லப்பட்டிருக்குது. இன்சானை பற்றி தான் அல்லாஹ் இதில் சில விஷயங்களை ஆரம்பிக்கிறான். அது என்ன 2 ஆயத்துலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தஹர் என்றால் காலம். காலத்தை பற்றியும் எந்த மாதிரி ஒரு காலத்தில் எப்படி மனுஷன் இருந்தான், ஒரு காலத்தில் மனிதன் சொல்லும் அளவிற்கு ஒரு அசூசையான ஒரு வடிவத்தில் அது பட்டாலும் கழுவணும், அது வந்தாலும் குளிக்கணும், இப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் என்பதை, அதாவது விந்து அரபில மணின்னு சொல்லுவாங்க. மனிதனுடைய இயல்பு, மனிதனுடைய இயற்கை மனிதான். கணவனுடைய மணியும் மனைவியுடைய மணியும் சேர்ந்து வெளிப்படுகின்றதுதான் அது ஆண் குழந்தை பெண் குழந்தை. ஹதீஸுடைய பொருளாக விளக்கமாக ஒரு விஷயத்தை சொல்ற, தவறாக எண்ண வேண்டாம். ஒரு ஆண் குழந்தை என்பது ஒரு வேளை கணவருடைய விந்து வேகமாக பெண்ணுடைய மனைவியுடைய விந்தை விட மிகைத்து முன்னே செல்லும் என்று சொன்னால் அந்த உருவாகக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கும். இதுக்கு மாற்றமாக பெண்ணுடைய விந்து, மனைவியுடைய விந்து கணவருடைய விந்தை விட மிகைத்து முன்னேறி செல்லும் என்று சொன்னால் அங்கே பெண் குழந்தை உண்டாகும் என்பது சில ஹதீஸ்களுடைய விளக்கமாக கருத்தாக இருக்கிறது என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ மூன்றாவது வசனத்தை பார்க்கலாம். இன்னா நிச்சயமாக நாம், நாம்னா அல்லாஹ், ஹதைனா வழிகாட்டினோம் நாம், ஹூ அந்த மனிதனுக்கு, அவன் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, வாலிபனாக இருந்தாலும் சரி, முதியோராக இருந்தாலும் சரி, அஸ்ஸபீல பாதையை. அப்ப என்ன தெரியுது? நாம் செல்லுகின்ற பாதை நம்முடைய பாதை அல்ல, அல்லாஹ் நமக்கு அந்த பாதையுடைய வழிகாட்டியாக இருக்கின்றான்.
இப்போ இம்மா ஷாக்கிரம், அல்லாஹ் அவனை பார்க்கிறான், நன்றி உள்ளவனாக இருக்கிறானா அவன் அப்படின்னு பார்க்கிறான். அந்த மனிதன் நன்றி உள்ளவனாக இருக்கிறானா? ஏன்னா அவன்தான் படைத்தான், அவன்தான் ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்த்தான் கணவன் மனைவி என்ற உறவில், பந்தத்தில், ஹலாலான. அதற்கு பிறகு அல்லாஹ் படைக்கச் செய்கின்றான், எல்லா உறுப்புகளையும் தருகின்றான். அதற்கு பிறகு அவனுடைய வாழக்கூடிய வழியை காட்டுகிறான். ஷாக்கிரன், நன்றி உள்ளவனாக இருக்கிறானான்னு அல்லாஹ் பார்க்கிறான். வ இம்மா கஃபூரா, அல்லது அவன் நன்றி கெட்டவனாக இருக்கின்றானா. நன்றி உள்ளவன் என்பது ஒன்றே ஒன்றுதான், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு, அதாவது ஈமான் கொண்டு அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி வாழக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய மனிதன்தான் ஷாக்கிரன். இதுக்கு மாறாக இருக்கக்கூடியவன், அவனிடத்தில் எவ்வளவோ நல்ல பழக்கம் இருந்தாலும் சரி, அவன் வழி கெட்டவன், அவன் வழி கெட்டவன் என்பதை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு இன்னா, நிச்சயமாக நாம் அஅதத்னா தயார் செய்துள்ளோம், லில் காஃபிரீன மறுப்பாளர்களுக்காக, சலாசில சங்கிலிகளையும், வ அகுலாலன் விலங்குகளையும், வசஈரன் கொழுந்துவிட்டெரியும் நெருப்பையும். இப்ப பாருங்க, மூன்றாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றது என்ன? மனிதனை நாம் படைத்து விட்டோம், ஆனால் அந்த மனிதன் நன்றி உள்ளவனாக இருக்கிறானா இல்லையா என்பதாக அல்லாஹ் பார்க்கிறான். ஒருவேளை நன்றி இல்லை என்று சொன்னால், கஃபூராக இருந்தால் மூன்று விதமான தண்டனையை தருகின்றான். சங்கிலியால் கட்டப்பட்டு விலங்கிடப்பட்டு கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பில் நரகத்தில் போடுகிறான்.
இப்போ இங்கே என்ன சொல்லப்படுகிறது என்றால், இதற்கு பிறகு அல்லாஹ் சொல்வதெல்லாம் என்னவென்றால்,